வாங்க டக்குன்னு ஒரு தடவை அந்த பாடலை படிச்சு காமிச்சிடுறேன். சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேம்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம், மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும், அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. இன்னும் ஒரு தடவை சொல்றேன். சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேம்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம், மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும், அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. அழகான வரிகள். நம்ம எப்பவுமே கொஞ்சம் செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரியான பாட்டு தான் படிப்போம். இன்னைக்கு இது கொஞ்சம் அதை விட டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஒரு சில வார்த்தைகள் நமக்கு புரியாமல் இருக்கலாம், அதை நான் உங்களுக்கு என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில், முதல் வரி. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, சேல் என்னும் மீன் வகைகளினால் thiruchendur இல் உள்ள வயல்வெளிகள் இதெல்லாம் அழிஞ்சு போயிருச்சாம். தேம்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம். அந்த கடம்ப மலரின் மீது முருகர் கழுத்துல கடம்ப மலரை மாலையா போட்டிருப்பாங்க. அந்த கடம்ப மலரின் மீது பெண்கள் எல்லாம் ஆசைப்பட்டதனால் பெண்களோட மனமெல்லாம் அழிந்து போனதாம். மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும். முருகப்பெருமானோட வேல் ஆயுதத்தினால் அந்த கிரௌஞ்ச மலையும் சூரபத்மனும் கடலும் அழிந்து போனதுன்னு அர்த்தம். அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமானின் திருவடியினால் அவன் திருவடியின் தலைமேல் பட்டதனால் என் தலையெழுத்தே மாறிவிட்டது. இந்த லாஸ்ட் லைன் ரொம்ப முக்கியமான லைன், இது கேளுங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானின் திருவடி என் தலைமேல் பட்டதனால் என் தலையெழுத்தே மாறிவிட்டது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது thiruchendur ல இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் இருக்கும் ஊரில் உள்ள வயல்வெளிகள் எல்லாம் சேல்னு சொல்ற ஒரு வகையான மீன் அங்கு துள்ளி குதிக்கிறதுனால அங்க இருக்க வயல்வெளிகள் எல்லாம் அழிஞ்சு போனதாம். முருகப்பெருமான் அணிந்திருக்கும் கடம்ப மாலையை கண்டு ஆசைப்பட்டு பூ போன்ற பெண்கள் மனம் வாடி அழிந்து போனதாம். பெருமை தங்கிய மயில் வாகனத்தை உடைய நம்ம முருகப்பெருமான் வேல் பட்டதனால் கடலும் சூரபத்மனும் கிரௌஞ்ச மலையும் அழிந்தது. இதுல உதாரணத்துக்கு அழிந்தது அழிந்ததுன்னு நிறைய சொல்லியிருக்காங்க. நீங்க அதை நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா? இது எப்படி அழிந்ததுன்னா, மிகவும் சக்தி வாய்ந்த முருகப்பெருமானின் திருவடி என் தலைமேல் பட்டதனால். பிரம்மன் எழுதிய விதின்னு சொல்ற அந்த தலையெழுத்தே அழிஞ்சு போயிடுச்சு. பேர்பட்ட பிரம்மன் எழுதிய விதியாகிய தலையெழுத்தே மாறி எப்படி